இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் channa kurma எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி, டிஃபன் வகையோட சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ முதல்ல வந்து கொண்டக்கடலையை வேக வச்சுக்கலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கப் அளவுக்கு கொண்டக்கடலையை எடுத்து 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருந்தேன். நீங்கள் வெள்ளை கலர், கருப்பு கலர் எது வேணால் சேர்த்துக்கலாம். அதுலேருந்து ஊற வச்ச தண்ணியை அலம்பி ஊற்றிட்டு ஃப்ரெஷ்ஷான தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம். கூடவே உருளைக்கிழங்கு சேர்த்துருக்குறேங்க. 3 சேர்த்துருக்குறேன். சின்ன சைஸில், சின்னதாக போட்டிருக்குங்கிறதுனால முழுசாகவே போட்டிருக்கிறேன். ஏன்னா நம்ம கொண்டக்கடலை வேகிறதுக்குள்ளே கரைஞ்சிடக்கூடாது, அதனால தான். இப்போ அது முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு வேக வச்சுக்கலாங்க. குக்கரை மூடி ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில 4லேருந்து 5 விசில். கொண்டக்கடலை நல்லா பக்குவமாக வேகணும், உருளைக்கிழங்கு குழஞ்சிடக்கூடாது. அந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 5 விசில் வச்சுருந்தேன். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உருளைக்கிழங்கு முழுசாக போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால குழையில, கரெக்டாகவே நமக்கு வெந்திருக்கும். கொண்டக்கடலையும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கும். இப்போ இதை வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம குருமா செய்ய ஆரம்பிச்சிடலாம். உருளைக்கிழங்கு தோலை உரிச்சிட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குருமா பண்ணுறதுக்காக ஒரு சட்டியில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே இதில் தாளிக்கிறதுக்கு ஒரு பட்டை, 2 கிராம்பு, 2 பச்சை ஏலக்காய், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கல்பாசி, ஒரு பிரிஞ்சி போட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போ இது வந்து நல்லா பொரிஞ்சு செவக்கணும். இது பொரிஞ்சிக்கிட்டு இருக்கப்பே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு நல்லா பொரிய விட்ட உடனேயே இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்துச்சுன்னா 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கப்பே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு போட்டு நல்லா வதக்கணும் அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு வதங்கி வந்துடும். இப்போ போட்டிருக்கிற வெங்காயம் நல்லா வெந்து லைட்டாக நிறம் மாறுது பார்த்தீங்களா? இந்த சமயத்தில் இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அதுவும் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா தக்காளி பழம் சேர்த்துக்க போகிறோம். சின்ன சைஸில் தக்காளி பழமாக இருந்துச்சு அப்படின்னா 2 சேர்த்துக்கோங்க. நல்லா பெருசு அப்படின்னா ஒரு தக்காளி மட்டும் போதும். இப்போ இந்த தக்காளி நல்லா குழைவாகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா குழஞ்சி இந்த அளவுக்கு வந்திருக்கணும். இந்த மாதிரி சமயத்தில் நம்ம வந்து மசாலா பொடியெல்லாம் சேர்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ முதல்ல சேர்க்க போகிற மசாலா பொடின்னு பார்த்தீங்கன்னா கறி மசாலா பொடி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா கறி மசாலாலையும் அந்த காரம் இருக்கும். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. இந்த கறி மசாலா பொடி recipe ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இல்லாத பட்சத்தில் நீங்கள் கடையில் வாங்கினா கறி மசாலா பொடி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே மசாலா கருகிடாமல் இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிய வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. கூடவே உருளைக்கிழங்கும் தோலை உரிச்சிட்டு சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்குறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு கட்டாயமாக இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். பச்சை தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதனால் எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை கொதிக்க வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து திரும்பவும் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு குருமா எந்த கன்சிஸ்டன்சியில் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இந்த டைம் உப்பு செக் பண்ணி பாருங்கள், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம போட்ட அளவு சரியாக இருக்குது, அதனால் நான் சேர்க்க போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம கொண்டக்கடலை வேக வச்சப்பையும் உப்பு போட்டோம். இப்போ இந்த சமயத்தில் இதில் கசூரி மேத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, காஞ்ச வெந்தயக்கீரையை நல்லா வந்து நசுக்கி பவுடராக்கி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வாசனையாக இருக்கும். இது போட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடலாம். இப்போ இது கொதிச்சிட்டு இருக்கப்பயே 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எது வச்சுருக்கிறீங்களோ இந்த சமயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ திரும்பவும் இதை மூடி வச்சு எல்லா மசாலாவோட கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு நல்லா வெந்து சுண்டி வரட்டும். இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே ஒரு தேங்காய் விழுது அரைச்சிருக்கலாம். ஒரு சின்ன மூடி தேங்காவாக இருந்தால் ஒரு மூடி தேங்காய் துருவிக்கோங்க. கூடவே ஒரு 7 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறேன். முந்திரி பருப்பு வேணான்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே 5-6 நிமிஷமாக கொதிக்க வச்சுருந்தேன். போட்டிருக்கிற எண்ணெயெல்லாம் நல்லா கசிஞ்சு இந்த அளவுக்கு கெட்டியாகி வந்திருக்கும் நமக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி தான் அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க, பச்சை தண்ணி ஊற்ற வேண்டாம். தேங்காய் ஊற்றின உடனே கட்டாயமாக கெட்டிப்படும் இல்லையா, முந்திரி பருப்புலாம் போட்டிருக்கிறதுனால அதுக்கேற்ற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
நான் வந்து கொஞ்சம் குழகுழப்பாக தான் குருமா செய்ய போகிறேன். தண்ணி அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ தேங்காய் ஊற்றினதுக்கு அப்புறமா கலந்து விட்டுட்டு திரும்பவும் ஒரு 4-5 நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமே கொதிக்க வச்சுருந்தேன். போட்டிருக்கிற எண்ணெயெல்லாம் கசிஞ்சு இந்த கரெக்டாக வந்திருக்குது. இப்போ இதில் கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள், கொஞ்சமாக பொடியாக நறுக்கின புதினாவும் சேர்த்துக்கோங்க. நல்ல வாசனையாக இருக்கும். இந்த குருமா சாப்பிட்டு பாருங்கள். நான்வெஜ் குருமாவா இல்லை வந்து வெஜிடேரியன் குருமாவான்னு கேட்குற அளவுக்கு அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். இது எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கன்சிஸ்டன்சியும் இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல சப்பாத்தியோடையோ பூரியோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த சன்னா குருமாவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.